வேலும் மயிலும் சேவலும் துணை. திருவாரூர் திருப்புகழ். நீதானத் தனையாலும் நீடூழிக் க்ருபையாகி மாதானத் தனமாக மாஞானக் கழல்தாராய். நீதானத் தனையாலும் நீடூழிக் க்ருபையாகி மாதானத் தனமாக மாஞானக் கழல்தாராய். வேதாமைத் துணவேளே வீராசற் குணசீலா ஆதாரத் தொளியானே ஆரூரிற் பெருமாளே. வேதாமைத் துணவேளே வீராசற் குணசீலா ஆதாரத் தொளியானே ஆரூரிற் பெருமாளே. ஆதாரத் தொளியானே ஆரூரிற் பெருமாளே. நீதானத் தனையாலும் நீடூழிக் க்ருபையாகி மாதானத் தனமாக மாஞானக் கழல்தாராய். வேதாமைத் துணவேளே வீராசற் குணசீலா ஆதாரத் தொளியானே ஆரூரிற் பெருமாளே. ஆதாரத் தொளியானே ஆரூரிற் பெருமாளே பெருமாளே.